ரேபிஸ்னு சொல்லப்படுற ஒரு டைப்பான வைரஸால தான் இந்த ரேபிஸ் வருது. அது எப்படி அப்படின்னா, இந்த ரேபிஸால பாதிக்கப்பட்டிருக்கிற நாய், பூனை, நரி, வௌவால், சிங்கம், அப்புறம் இந்த அனிமல்ஸ் எல்லாத்தோட சலைவா, அதாவது எச்சில்ல ரேபிஸ் வைரஸ் இருக்கும். நாய் கடிக்கும்போது அந்த சலிவா காயத்துக்குள்ள போகுது. அது வழியா உள்ள போய் நரம்பு வழியா மூளை வரைக்குமே போய் நரம்பு மண்டலத்தை தாக்குது. இப்படித்தான் ரேபிஸ் வைரஸ் அட்டாக் பண்ணுது. நாய் நம்மளை கடிச்சிட்டா உடனடியா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சோப்பால நாய் கடிச்ச இடத்த பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே கழுவணும். அந்த காயத்தை ஒரு சுத்தமான துணியால தொடச்சிட்டு உடனடியா பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் எடுத்துக்கணும். நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியா இருக்கலாம்னு டாக்டர் சொல்றாங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.